இயேசுவின் வாழ்க்கையில முக்கியமான 4 காரியங்கள் என்ன? அந்த முக்கியமான 4 காரியங்கள். ஒன்று, இயேசுவின் சிலுவை. 2, இயேசுவின் ரத்தம். 3, இயேசுவின் மரணம். 4, இயேசுவின் உயிர்த்தெழுதல். இயேசுவின் சிலுவை, இயேசுவின் ரத்தம், இயேசுவின் மரணம், இயேசுவின் உயிர்த்தெழுதல். இந்த நான்கையுமே இயேசுவின் வாழ்க்கையிலிருந்து தனியே எடுக்கவே முடியாது. இயேசுவுக்கு என்று ஒரு விசேஷம் இருக்குமானால், சிறப்பு இருக்குமானால், தனி மகிமை இருக்குமானால், இந்த நான்கும் இயேசுவுக்கு மட்டுமே உரியது. இயேசுவினுடைய சிலுவை, இயேசுவினுடைய ரத்தம், இயேசுவினுடைய மரணம், இந்த மூன்றையும் வரிசைப்படுத்தி யோசித்து பாருங்கள். இயேசுவினுடைய சிலுவை, ஏன் இயேசு சிலுவைக்கு செல்ல வேண்டும்? கேள்வி ஒன்று. ஏன் இயேசு ரத்தம் சிந்தி இருக்க வேண்டும்? ரத்தம் சிந்த வேண்டுமா? கேள்வி நம்பர் 2. இயேசு தேவகுமாரன் ஆச்சுதே, தெய்வம் ஆச்சுதே, அந்த இயேசு மரிக்க வேண்டுமா? கேள்வி நம்பர் 3. இந்த 3 கேள்விகளும் ஆழமும் சத்தியமும் நிறைந்த கேள்விகள். எந்த மனுஷனும் கேட்கக்கூடிய கேள்விகள். இயேசு தெய்வன்றீங்க, இயேசு ஏன் பாடுபடணும்? இயேசு தெய்வம்னு சொல்றீங்க, இயேசு எதுக்கு ரத்தம் சிந்தணும்? இயேசு தெய்வம்னு சொல்றீங்க, எதுக்கு இயேசு மரிக்கணும்?
அப்போ இந்த மூன்றில் இருக்கிற முக்கியத்துவங்கள் என்ன? இந்த மூன்றினுடைய முக்கியத்துவங்களை கிறிஸ்தவங்களுக்கு ஆழமாவும் அதிகமாகவும் தெரியல. அதனாலதான் கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து மற்ற இடங்களுக்கு சொல்ல நமக்கு தெரியல, பிறரிடத்துல பேச தெரியல, கிறிஸ்தவங்க அல்லாதவங்க கிட்ட சொல்ல தெரியல. ஏன்னா இவங்க சிலுவைய அடையாளமாக்குனாங்க, ஆனா செய்திகளுக்கு கவனம் செலுத்தல. இயேசுவின் சிலுவை எதற்காக முக்கியமானது? இயேசுவின் ரத்தம் ஏன் சிந்தணும்? இயேசு ஏன் மரிக்கணும்? இவைகளை கடந்து அவர் வந்திருக்கலாமே, இவைகளை செய்யாத வந்திருக்கலாமே, இவைகளை தவிர்த்து வந்திருக்கலாமே, செஞ்சிருக்கலாமே. உலகத்துல சிறந்த தலைவர்கள் எல்லாருமே இதுல எந்த ஒரு காரியத்தையும் அவங்க செய்யல, ஆனா இயேசு மட்டும் செஞ்சிருக்கிறாரு. இன்னொரு காரியம், இயேசு வயோதிபரா மரிக்கல. 80, 90, 95 வயதுல இயேசு மரிக்கல. இயேசு வியாதிப்பட்டு மரிக்கவில்லை. இயேசு மாரடைப்பில் இறக்கவில்லை. இயேசு தற்கொலை செஞ்சு கொள்ளல. ஹிட்லர் கூட தற்கொலை செஞ்சு கொண்டான். இயேசு தற்கொலை செஞ்சு கொள்ளல. இயேசுவ ரகசியமா யாரும் கொல்லல. திறந்த வெளியில எல்லாரும் பார்க்கும்படி, எல்லார் கண்களும் பார்க்கும்படி அது நடந்தது. அப்போ இயேசு ஒரு வாலிபன், 33 வயது வாலிபன், இப்படி மரிக்க வேண்டிய காரணம் என்ன என்பதை தான் இனிமேல் வருகிற செய்திகளில வரிசையாய் பார்க்க போகிறோம். இயேசு ஏன் மரித்தார்? இயேசு ஏன் மரித்தார்? எல்லாருக்குமே இந்த பதில் தெரிஞ்சிருக்கணும். இயேசு ஏன் மரிச்சார் அப்படின்னு. நீங்க புதுசா ஒரு ஆத்துமா கிட்ட பேசணும்னா, புதுசா விசுவாசிகள் இல்லாதவங்க கிட்ட பேசணும்னா இயேசு ஏன் மரிச்சாருன்னு சொல்லணும். இயேசு மரிச்சார் பிரதர், உனக்காக தான் மரிச்சார் பிரதர், இயேசு நீ பரலோகத்துக்கு வரும்படி மரிச்சாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. அநேக விசுவாசிங்க எப்படி காஸ்பலை பிரசன்ட் பண்றோம்னா, நீ இயேசுவை ஏத்துக்கோ, அப்ப செத்துட்டா பரலோகம் போவ அப்படின்னு சொல்றோம். பேசுறப்பவே ஒருத்தனை சாகணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி சொல்றோம். நீ இயேசுவை ஏத்துக்கோ, இயேசுவை ஏத்துக்கிட்டா தான் நீ பரலோகம் போவ. அவன் என்ன சொல்றான், நான் முதல்ல பூமியில வாழ்றதுக்கு வழி சொல்லு, நான் இப்ப வாழணும், நான் இப்ப வாழ்றதுக்கு வழி சொல்லு சார், நான் செத்துட்ட பிறகு நான் எங்க போறேன்னு அப்புறம் சொல்றேன்.
ரொம்ப பேருக்கு இயேசுவை பிரசன்ட் பண்ண தெரியல. கிறிஸ்தவர்களே, என் செய்தியை தூரத்திலிருந்து தொலைக்காட்சி மூலியமா யூடியூப் மூலியமா கேட்கிறவங்களே, பல வருஷம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறவங்களே, உனக்காக மரிச்ச ஒரு இயேசுவை இந்த உலகத்துல எப்படி சொல்றதுன்னு உனக்கு தெரியலையே இவ்வளோ நாள். அப்படி செஞ்சிருந்தா இன்னைக்கு எவ்வளோ ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி இருப்போம், எவ்வளோ கிறிஸ்துவ ஏத்துக்காத ஆத்துமாக்களை கிறிஸ்துவ வர வச்சிருப்போம். சபைகள் நிரம்பி இருக்கும், ஆலயங்கள் நிரம்பி இருக்கும். என்ன காரணம்னா, இந்த கிறிஸ்தவ ஜனங்களுக்கு இயேசு ஏன் மரிச்சாரு அப்படின்னு விரிவா சொல்ல தெரியல. யாருக்கிட்ட போய் சொன்னாலும் இயேசுவை ஏத்துக்கோ, அப்பதான் நீ பரலோகம் போவன்னா, ஒரு மனுஷனுக்கு முதல்ல பூமியில வாழ்றதுக்கு இயேசு என்ன செஞ்சாரு அதை சொல்லணும். இயேசு பூமியில வாழ்றதுக்கு உனக்கு என்ன செஞ்சாரு, அதுதான் இயேசு இதை செஞ்சாரு. இயேசு பாடுபட்டு, சிலுவையில பாடுபட்டு, மனுஷர் கைகள்ல பாடுபட்டு, இயேசு சிலுவையை சுமந்து ரத்தம் செஞ்சு மரிச்சாரு. நம்ம எல்லாம் சாவறதுக்காக அவர் செத்தாரு, எல்லாம் ரைட்டு. நம்ம முடிவை சொல்றோம் ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் அவனுடைய வாழ்க்கையின் அப்போதைய தேவைக்கு இயேசு தேவையா இல்லையா அதை சொல்லணும். என்ன சூழல்ல இருக்குது ஒரு ஆத்மா, என்ன நிலையில இருக்குது, அந்த நிலையில இருக்கிற ஒரு ஆத்மாவுக்கு இயேசுவை சொல்லணும். அவன் சமாதானம் இல்லையா, இயேசு சமாதானம் கொடுக்கிறவர். இன்னைக்கு தேவை அவனுக்கு அதான். அவன் சுகவீனமா இருக்கிறானா, இயேசு சுகத்தை கொடுக்கிறவர். இன்னைக்கு அதான் அவனுக்கு தேவை. அவன் வாழ்க்கையில நிம்மதி இல்லாத இருக்கிறப்போ இயேசு நிம்மதி எப்படி கொடுக்கிறாரு? அவன் வாழ்க்கையில பாவத்துல சிக்கி இருக்கிறப்போ இயேசு விடுதலை எப்படி கொடுக்கிறாரு? அவனால பாவத்தை விட முடியாத தவிக்கிறான், அதனால பாவம் செய்யறான். அப்ப பாவம் செய்யற ஒருத்தனுக்கு இயேசு எப்படி விடுதலை கொடுக்கிறாருன்னு இன்னைக்குரிய காரியத்தை அவனுக்கு இன்றைய தேவைக்கு இயேசு தேவையே அதை சொல்லணும். அதை சொல்லாத இயேசுவை ஏத்துக்கோ அப்ப பரலோகம் போவேன்னு சொன்னா வாழ்றதுக்கு வழியை சொல்றதுக்கு இயேசு வந்தாரு. சரி, இயேசு ஏன் மரித்தார்? நம்பர் 1, பாவிகளை தேடி ரட்சிப்பதற்காக இயேசு மரித்தார். லூக்கா 19:10.
லூக்கா 15:1-7. பாவிகளை ரட்சிப்பதற்காக இயேசு மரித்தார். நம்பர் 2, பிதாவின் சித்தத்தை செய்ய இயேசு மரித்தார். யோவான் 17:1-5. நம்பர் 3, நமக்கு எதிரான கட்டளைகளை பிரமாணங்களை மாற்றி லகுவாக்கி கிருபையின் சட்டங்களை கொடுப்பதற்காக இயேசு மரித்தார். கொலோசெயர் 2:16-15. நம்பர் 4, தேவ பிள்ளைகளுக்கு தேவ பலனை கொடுக்க இயேசு மரித்தார். 1 கொரிந்தியர் 1:18. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு பொருளுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலனாயிருக்கிறது. தேவ பலனை கொடுக்க, ரட்சிக்க இயேசு மரித்தார். நம்பர் 5, நம்முடைய பலவீனங்களை ஏற்று நமது நோய்களை சுகமாக்க இயேசு மரித்தார். மத்தேயு 8:17. அவர்தாமே நம்முடைய பாடுகளை ஏற்று நம்முடைய துக்கங்களை சுமந்தார். சோ நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொள்வதற்காக இயேசு மரித்தார். நம்பர் 6, இயேசு பிசாசின் கிரியைகளை அழிக்கவே இயேசு மரித்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்க. எபிரேயர் 2:14. நம்பர் 7, நமது பாவங்களை கழுவி நம்மை நீதிமான்களாக மாற்ற இயேசு மரித்தார். 2 கொரிந்தியர் 2:21. நமக்கு சமாதானத்தை கொடுக்க இயேசு மரித்தார். ஏசாயா 53:5. நம்பர் 9, நம்மை தேவனோடு ஒப்புரவாக்க இயேசு மரித்தார். எபேசியர் 2:16. நம்பர் 10, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக இயேசு மரித்தார். 1 யோவான் 4:9-10, யோவான் 3:16. இந்த வசனங்கள் எல்லாம் இயேசு எவ்வளவு அன்பு வைத்திருந்தார், அதை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை சொல்லுகிறது. இயேசு ஏன் மரித்தார் என்பதற்கு இவ்வளவு காரணங்கள் உண்டு. இயேசு ஏன் சிலுவையில் மரித்தார்? இயேசு மரித்து போயிருக்கலாமே, சரி, அதற்கு ஏன் அவர் சிலுவைக்கு போக வேண்டும்? இயேசு தேவகுமாரன் ஆச்சுது, தெய்வ திருக்குமாரன் ஆச்சுது, ஜனங்களை எல்லாம் சுகமாக்கி அவர்களை மீட்டு ரட்சித்தவர் ஆச்சுது, மரித்தவர்களை கூட உயிரோடு எழுப்பினவர் ஆச்சுது. அப்படிப்பட்டவர் ஏன் சிலுவையில் மரிக்க வேண்டும்? இயேசு ஏன் சிலுவையில் மரித்தார்? நம்பர் 1, சிலுவை மனுஷனுடைய பாவத்தை வெளிப்படுத்துகிறது.
சிலுவை என்ன சொல்லுகிறது? எதற்காக இயேசு சிலுவையில மரித்தார் என்றால், சிலுவை என்பது ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களை வெளிப்படுத்துகிறது. ஐயோ, நான் ஒரு பாவி என்பதை உணர வைக்கிறது. ஆகவே சிலுவைக்கு முன்பு ஒருவன் வருவானானால் தன்னை ஒரு பாவியாக உணர்கிறான். நம்பர் 2, சிலுவை தேவனுடைய அன்பை விவரிக்கிறது. ரோமர் 5:8. சிலுவை தேவனுடைய அன்பை அளவில்லாமல் விவரிக்கிறது. தேவன் உலகத்தில் எப்படி அன்பு கூர்ந்தார்? இதோ சிலுவைதான் அதற்கு பதில் சொல்லுகிறது. சிலுவைதான் சாட்சியாய் நிற்கிறது. அந்த சிலுவை தேவனுடைய அன்பை விவரிக்கிறது, இயேசுவினுடைய அன்பை விவரிக்கிறது. அந்த தேவனும் இயேசுவும் உன்மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை விவரிக்கிறது. ஒவ்வொரு மனுஷன் மேல எப்படி தேவன் நேசம் வைத்திருக்கிறார் என்பதை விவரிக்கிறது. நம்பர் 3, சிலுவை சாத்தானுடைய வல்லமையை தோற்கடிக்கிறது. எபிரேயர் 2:14. சிலுவை தேவனுடைய அன்பை மட்டும் விவரிக்கவில்லை, அது நமக்கு எதிராக இருக்கிற சாத்தானையும் தோற்கடிக்கக்கூடிய வல்லமை கொண்டதாய் இருக்கிறது. ஆகவேதான் இயேசு சிலுவையில் அறையப்படாமல் இருக்க வேண்டும் என்று சாத்தான் விரும்பினான். இயேசு ரத்தம் சிந்தக்கூடாது என்பதிலே சாத்தான் கவனமாயிருந்தான் ஆரம்பத்திலிருந்தே. காரணம், இயேசு ரத்தம் சிந்தினால் அது சாத்தானுக்கு ஆபத்து, தோல்வி. இயேசு சிலுவைக்கு போனால் தம்மை ஜெயித்து விடுவாரோ என்ற பயம், திகில். ஆகவேதான் ஆரம்பத்திலிருந்தே அதிலே சாத்தான் கவனமா இருந்தான், எச்சரிக்கையா இருந்தான், பயந்திருந்தான். நம்பர் 4, சிலுவை மனிதனின் சாபம், நோய் இவைகளில் இருந்து மீட்கிறது. சிலுவை இன்று வரைக்கும் மனுஷனுடைய இன்றைய தேவையை சந்திக்கிறது. அவனது சாபம், அவனுக்குள் இருக்கிற சாபம், அவனுக்கு மேல் இருக்கிற சாபம், வம்சாவளி சாபம், பாரம்பரிய சாபம், பாவத்தினால் வந்த சாபம், அவன் தேடிக்கொண்ட சாபம், எல்லா சாபமும் அந்த சாபத்தினால் வருகிற நோய், வியாதி, பலவீனம், இவைகள் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்த இயேசு மீட்கிறார், விடுவிக்கிறார். ஆக சிலுவை மனிதனுக்கு உதவி செய்கிறது, விடுவிக்கிறது, மீட்கிறது சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும். நம்பர் 5, சிலுவை புது வாழ்வை தந்து தேவ ராஜ்யத்தில் சேர்க்கிறது.
எபிரேயர் 10:19, 20, கொலோசெயர் 1:13 முதல் 14. சிலுவை என்ன செய்கிறது? ஒவ்வொருவரையும் புது வாழ்வுக்கு அழைக்கிறது. இதுவல்ல வாழ்வு, ஒரு தேவ ராஜ்யத்துல பெரிய வாழ்வு, நீடித்த வாழ்வு, சமாதான வாழ்வு, சந்தோஷ வாழ்வு, நித்திய வாழ்வு என்று ஒன்று இருக்கிறது. அதை தான் சிலுவை சொல்லி அழைக்கிறது. வாருங்கள், இதை கொடுப்பதற்காக தான் இயேசு இதிலே மரித்தார். இதை கொடுப்பதற்காக தான் இயேசு ஜீவனை விட்டார். உனக்கு இதை கொடுப்பதற்காக தான் இயேசு கல்வாரி சிலுவையில மரித்தார். சிலுவை எப்பொழுதுமே செய்தியை கொண்டிருக்கிறது. அதனுடைய செய்தி எப்பொழுதுமே எல்லாருக்கும் பொதுவான செய்தி, எல்லா மனுஷரையும் தன் பக்கம் இழுக்கிற செய்தி. ஆக சிலுவை பாவத்தின் கொடூரத்தை விளக்குகிறது, தேவனுடைய அன்பை விவரிக்கிறது. அது சாத்தானுடைய வல்லமையை தோற்கடித்து அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்குறது. மனுஷனுடைய சாபம், ரோகம், வியாதி, அவனுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் பதிலை சொல்லி விடுதலையை கொடுக்கிறது. அவனுக்கு இந்த வாழ்க்கையை விட அடுத்த ஒரு வாழ்க்கைக்கு வழி திறந்து அவனை அந்த பரலோக சந்தோஷத்துக்குள்ளே அவனை வரவேற்று அனுப்புகிறது. ஆக சிலுவை எப்பொழுதுமே செய்தியை கொண்டிருக்கிறது. இயேசுவின் சிலுவை. இந்த காரியங்களை ஒவ்வொரு மனுஷனுக்கும் சொல்லுவதற்காக தான் இயேசு சிலுவைக்கு செல்ல வேண்டியது இருக்கிறது. சரி, மூன்றாவது ஒரு குறிப்பு, இயேசு ஏன் மரித்தார் என்று பார்த்தோம். இயேசு ஏன் சிலுவையில் மரிக்க வேண்டும், சிலுவையில் ஏன் மரித்தார் என்று பார்த்தோம். மூன்றாவது, இயேசு ஏன் ரத்தம் சிந்த வேண்டும்? இது எல்லாமே மிக முக்கியம். ஒரு தேவகுமாரன், உன்னதமானவர், வானத்திலிருந்து இறங்கியவர், பரிசுத்தாவினாலே உற்பத்தியானவர், உற்பவித்து பிறந்தவர், மரித்தவனர்களை எல்லாம் எழுப்பினவர், எதற்காக ரத்தம் சிந்தி மரிக்க வேண்டும்? இயேசு ஏன் ரத்தம் சிந்தி மரிக்க வேண்டும்? நம்பர் 1, ரத்தம் சகல மாம்சத்திற்கும் உயிரா இருக்கிறது. லேவியராகமம் 17:14. ரத்தம் தான் சகல மாம்சத்துக்கும் உயிர். சரி, நம்பர் 2, ரத்தம் ஜீவனுக்கு சமானம். லேவியராகமம் 17:14. ரத்தம் ஜீவனுக்கு சமானம். நம்பர் 3, சகல மாம்சத்தின் உயிரும் அதன் ரத்தம் தானே. அப்போ ரத்தத்துல உயிர் இருக்குது, ரத்தத்துல ஜீவன் இருக்குது. சகல மாம்சத்துக்கும் உயிர் ரத்தமா இருக்குது. லேவியராகமம் 17:14 இதை விவரிக்கிறது. நம்பர் 4, மாம்சத்தின் உயிர் ரத்தம். உங்களுக்கு உயிரா இருக்கிற உங்கள் ரத்தத்துக்காக பழி வாங்குவேன் என்று தேவன் நோவாவினிடத்தில் பேசியிருக்கிறார். ஆதியாகமம் 9:4-5. அப்பொழுதே அவர் சொல்லியிருக்கிறார், மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. சகல உயிர்களுக்கும் ரத்தம் தான் உயிர், ஜீவன். ஆகவே பூமியில யாராகிலும் ஒருவருடைய ரத்தத்தை சிந்தினா நான் அதற்கு இணையா அவர்களிடத்துல பழி வாங்குவேன் என்று ஆரம்பத்திலேயே ஜலப்பிரளயத்துக்கு பிறகு நோவா பேழையிலிருந்து வெளியே வந்ததும் ஆண்டவர் நோவாவினிடத்துல பேசிய முக்கிய செய்திகளில் ரத்தமும் ஒன்று. அந்த செய்தியில் இருந்த தலைப்பு ரத்தம். ஓகே, நம்பர் 5, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. எண்ணாகமம் 35:33, எபிரேயர் 9:22. பாவ மன்னிப்பு வேணுமானால் ரத்தம் சிந்தப்பட வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலையும் மன்னிப்பு வேண்டுமானால், அப்படியானால் அந்த மன்னிப்பை இன்னொரு ஜீவன் கொடுக்க வேண்டும், அந்த உயிர் இருந்து கொடுக்க வேண்டும். கவனியுங்கள், உலகத்துல பல மதங்கள் இருக்கிறது. இந்து மதம், இஸ்லாமிய மதம், ஜெயின மதம், புத்த மதம், பல மதங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு மதம் தான் மன்னிப்பு என்ற ஒரு தத்துவத்தை சொல்லுகிறது. பாவ மன்னிப்பு என்ற ஒன்று, மன்னிப்பு என்ற மற்றொன்று. பாவ மன்னிப்பு என்றால் என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட எனக்கு தெய்வத்தினுடைய மன்னிப்பு தேவை, அது ஒண்ணு. இன்னொரு மன்னிப்பு, எனக்கு விரோதமா யாராகிலும் குற்றம் செய்தா அவங்கள நான் மன்னிக்கிறேன் அப்படின்ற அந்த மன்னிப்பு கூட கிறிஸ்தவத்தினுடைய ஒரே ஒரு அடையாளம். வேற எந்த மதத்திலும் இதை சொல்லல. இந்து மதம் மன்னிப்பை குறிச்சு பேசல, புத்த மதம் பேசல, இஸ்லாம் மதம் பேசல. அப்போ மன்னிப்புன்ற ஒரே ஒரு டாபிக் நம்ம கிட்ட தான் இருக்குது. கிறிஸ்துவம் மட்டும்தான் மன்னிப்ப சொல்லுது. அதை இயேசு சொல்லி கொடுக்கிறாரு, அதை தேவனே சொல்ல வைச்சாரு. அப்போ ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்தவ அல்லாத சகோதர சகோதரிகளே, எந்த புண்ணியங்களாலும் பாவ மன்னிப்பு வருவது கிடையாது. எந்த கர்மங்களினாலும் பாவ மன்னிப்பு இல்லை. எந்த உதவி செய்யறதுனாலயோ அல்லது தியாகம் செய்யறதுனால பாவ மன்னிப்பு வரல. பாவ மன்னிப்பு என்பது முதலாவது நான் மன்னிக்கப்பட வேண்டும், ஏன் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். அந்த மன்னிப்பை தெய்வம் கொடுக்கணும். அந்த தெய்வம் கொடுக்கறதுக்கு பேர் தான் பாவ மன்னிப்பு. அது மனுஷன் கொடுக்க முடியாது, பாதிரியாரு கூட கொடுக்க முடியாது. பாதிரியாருக்கிட்ட போய் நீங்க பாவ அறிக்கை சொன்னா கூட அந்த பாவங்கள் மன்னிக்கப்படாது. பாவ மன்னிப்பு தேவன் கொடுக்கிறது. கத்தோலிக்க மக்களுக்கு சொல்றேன், நீ பாவம் செஞ்சா உன் பாவத்தை மன்னிக்கிறது தேவன், தேவகுமாரன் இயேசு, பாதிரியார் இல்ல. அப்போ நான் போய் தேவனிடத்துல இயேசுவே என் பாவத்தை மன்னியும் அப்படின்னு கேட்டா, என் மனசு எனக்கு குத்துறப்ப அவர் மன்னிச்சா என் அந்த மனசு குத்துறதுல இருந்து விடுதலை வருது, சந்தோஷம் வருது, பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு நிச்சயம் வருது. இதை கொடுத்தது தேவன். அதனாலதான் தம் சீஷர்களுக்கும் அதையே சொல்லி கொடுக்கிறாரு. அப்படி என்றால் கிறிஸ்தவம் பாவ மன்னிப்ப ஜனங்களுக்கு சொல்லுது. பாவ மன்னிப்ப.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த ஊழியத்தை உங்கள் ஜெபங்களாலும் காணிக்கைகளாலும் தாங்குங்கள். நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி:
Bible Calls, number 4/556, Parisalai, Mogappair East, Chennai 600037, India.
Contact number 919244448080, 918939397739. Our email ID biblecalls@gmail.com. Our website www.thejesusmission.in, www.biblecalls.com. இந்த ஊழியத்தை உங்கள் பொருளாலும் காணிக்கையாலும் தாங்க அன்போடு அழைக்கிறோம். எங்கள் வங்கி விவரம்: The Jesus Mission, account number 747045396, Indian Bank, Chennai 10. IFS code IDIB000K071.
எமது நிகழ்ச்சிகளை தொடர்ந்து Bible TV web டிவியிலும் காணத் தவறாதீர்கள். இறைவன் இயேசு உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.